பொதுவாக தெலுங்கு சினிமாவில் வந்து இந்த லாஜிக் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. பாட்டு, ஃபைட்டு, பஞ்சு டைலாக்கு, வில்லன் கூட மோதல், சேசிங் இதெல்லாம் தான் இருக்கும். அதில் வந்து துரும்பு கூட லாஜிக் இருக்காது. அதுதான் பல வருடமாக தெலுங்கு சினிமாவில் இருந்தது. இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் தெலுங்கு சினிமா மேலே. இதெல்லாம் இருந்தாலும் தெலுங்கு சினிமாவில் ஆரம்பத்துலேருந்தே கடுமையாக விமர்சிக்கப்படுறது என்ன அப்படின்னா, இந்த சீனியர் ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம சிரஞ்சீவி, பாலையா, ரவிதேஜா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல் தன்னுடைய வயதுக்கும் படத்தில் நடிக்கக்கூடிய ஹீரோயினோட வயதுக்கும் அவ்வளவு பெரிய கேப் இருக்கும். கிட்டத்தட்ட இருபது வயது முப்பது வயது கேப் இருக்கும். அது வந்து கடுமையாக விமர்சிக்கப்படுது. ஒரு காலத்தில் ரசிக்கப்பட்டுச்சு. ஆனால் அதே தமிழ் சினிமாலையும் அந்த மாதிரியான விஷயம் இருந்தா இருக்கும். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தி அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். சிவாஜி படத்தின் போதே அந்த ஒரு விமர்சனம் கடுமையாக எழுப்ப ஆரம்பித்தாங்க. சிவாஜியில் நடித்த ரஜினிக்கும் ஸ்ரேயாவுக்குமே அவ்வளவு வயசு வித்தியாசம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அது கூட சினிமா பீக்கில் இருந்த டைமு. ஆனால் அதுக்கப்புறம் சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் ரஜினியோட லிங்கா படத்தில் அவருடைய அனுஷ்காவோட அந்த போர்ஷன் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து தர்பாரில் நயன்தாரா கூடவையும் அண்ணாத்தையில் வந்து நயன்தாரா கூட டூயட் பாடுறதையும் கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கமல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஹீரோயினுக்கு வந்து லிப்கிஸ் கொடுக்குறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா தன்னை விட ஒரு பத்து அல்லது இருபது வயது கூடிய அந்த ஹீரோயின் கேப் அவ்வளவு இருக்குது. அப்படி இருந்து கூட லிப்லாக் லிப்லாக் பண்ணுறாரு அப்படிங்கிற விமர்சனத்தையும் நம்ம ஆரம்பத்துல கேட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே கமல் தன் வயதுக்குரிய கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த லிப்லாக் விஷயம் கொஞ்சம் குறைஞ்சிது. ஆனால் இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா தக் லைஃப்பில் ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே தூங்காவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதுசாலினி அப்படிங்கிற ஒரு வளரும் நடிகை, அவ்வளவு கேப்பு ஏஜ் ஆனாலும் கூட அவருக்கு வந்து லிப்லாக் கொடுத்தாரு கமல் அவர்கள். அந்த விமர்சனம். அதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த் அவர் அரசியல் போயிட்டாரு. ஸோ அவர் டாபிக் எடுக்க வேணாம். ஸோ இப்படி ரஜினி கமல் மேலே இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட தமிழ் ரசிகர்கள் அது பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு தெலுங்கு ரசிகர்களே பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவியையும் பாலையாவையும் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரவிதேஜா கேட்கவே தேவையில்லை. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ சூர்யாவையும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்து தமிழ் ஹீரோக்குள்ளே இப்படித்தாம்பா அப்படின்னு ஒரு விஷயத்தை பரப்புறாங்க. என்னன்னா நம்ம suriya forty six படத்தோட பூஜை விமர்சனையாக நடந்துச்சு. அதில் ஹீரோயினா நம்ம mamitha baiju கலந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க தான் ஹீரோ ஜோடியாக நடிக்கிறாங்க, நம்ம சூர்யாவுக்கு ஜோடி அப்படிங்கிற தகவல்லாம் பரப்புச்சு. உடனே தெலுங்கு மீடியாக்கள் வந்து எப்பா சூர்யாவுக்கும் மமிதா பைஜுக்கும் எவ்வளவு கேப் இருக்குது ஏஜில், இத்தனைக்கும் ஜனநாயகனில் விஜய்க்கு மகள் வாரியான ஒரு கதாபாத்திரத்தில் நம்ம மமிதா நடிக்கிறாங்க, அவரை போய் suriya ஜோடியாக போடலாமா? ஏற்கனவே சிரஞ்சீவி, பாலையா, ரவிதேஜாலாம் இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் ஹீரோக்களும் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே எரிச்சலாக இருக்குன்ட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பார்த்த suriya ரசிகர்களும் சரி, சினிமா விமர்சகர்களும் சரி, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் தெலுங்கு மீடியா செயல்படுது.
இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடி மமிதா பைஜுன்னு அவங்க எங்கேயுமே சொல்ல, ஒரு மிக முக்கியமான கேரக்டரில் மமிதா பைஜு நடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். அதுக்குள்ளே சூர்யாவுக்கு ஜோடி அவங்க இவங்கன்ட்டு ஓவராக அலப்பறை பண்ணுறாங்கன்ட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. எது எப்படியோ இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக மமிதா பைஜு நடித்தா நல்லா இருக்குமா, இல்லை ஏஜ் கேப் காரணமாக வேற ஒரு கேரக்டர் நடித்தா நல்லா இருக்குமா? உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.